நம்ம இன்னைக்கு குலசை முத்தாரம்மன் வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே குலசை அரசி சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு குலசேகரப்பட்டினம் என்னும் இந்த சின்ன கிராமத்தில் குலசேகர பாண்டியன் ஆட்சி புரிந்து வந்தார். குலசேகர பாண்டியன் கனவில் அம்பாள் காட்சியளித்ததால் குலசேகரப்பட்டினம் என்னும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த குலசேகரப்பட்டினத்தை ஆட்சி செய்யும் அம்பாள் முத்தாரம்மனும் அப்பனும் ஞானமூர்த்தீஸ்வரனும் ஒரே பீடத்தில் அமைந்து இந்த கலியுகத்தில் இன்னும் சில நன்மைகள் செய்துள்ளார்கள். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முன்னொரு காலத்தில் வரமுனி என்னும் தபஸ்ரீ தவங்களும் வேள்விகளையும் நடத்தி எல்லா தெய்வங்களிடமும் பல வரங்களை பெற்று சக்தி வாய்ந்த முனிவராக திகழ்கிறார். தான் தான் சிறந்தவன், தன்னை மிஞ்சின எவன் ஒருவன் இந்த பூலோகத்தில் இல்லை என்று தனக்கணத்தோடு யாரையும் மதிக்க மாட்டார். அப்போது முனிவர்க்கெல்லாம் முனிவராகிய மூத்த அகத்திய முனிவர் கைலாயத்தில் இருந்து தென் தமிழகம் நோக்கி வருகிறார். வரமுனியின் இருப்பிடத்தை நோக்கி வந்த அகத்திய முனிவரை வரமுனிவர் உபசரிக்காமல் அவரின் உயரத்தை பற்றி கேலியும் கிண்டலும். இதை அறிந்த அகத்திய முனிவர், தலைக்கணம் பிடித்த நீ அடுத்த ஜென்மத்தில் எருமை தலையுடன் அரக்கனாக பிறக்க வேண்டும், அந்த அம்பாளை உன்னை வதம் செய்ய வேண்டும் என்று சாபம் விடுத்துள்ளார். அதே போல ரம்பன் என்னும் அரக்கன் அக்னி தேவரிடம் வேண்டி தவம் இருக்கிறார். அவரின் தவத்தில் மகிழ்ந்த அக்னி தேவர் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். சர்வ வல்லவம் படைத்த எனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அக்னி தேவரும் உன் ஆசை அப்படியே நடக்கும், நீ எந்த பெண்ணை முதல்ல பார்க்குதியோ அந்த ஒரு பெண்ணின் மூலம் உனக்கு சக்தி வாய்ந்த ஒரு மகன் பிறப்பான். ரொம்ப சந்தோஷத்தோட தவத்தை முடிச்சுக்கிட்டு ரொம்ப நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெண் காட்டெருமையை பார்க்கிறான். அந்த பெண் காட்டெருமைக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. எருமை தலையுடைய அசுர உடலை உடைய வரமுனிவரை வந்து பிறந்திருக்கிறார். அந்த குழந்தைக்கு மகிஷன் என்றும் பெயரும் வைக்கப்பட்டுள்ளது. தனது முன் ஜென்மத்தை அறிந்த மகிஷன் பிரம்மா 10,000 ஆண்டுகள் கடுமையாக தவம் இருந்து எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்கள் என்று யாரிடமும் இருந்து எனக்கு அழிவு வரக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணிடம் இருந்து அழிவு வர வேண்டும், அதுவும் அந்த கன்னி பெண் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்திருக்க கூடாது என்று வித்தியாசமான வரங்களை வாங்கியிருக்கிறான். மேலும் பல தவங்கள் இருந்து பல யாராலும் அழிக்க முடியாத சக்திகளாய் மாறி மூ உலகத்தையும் ஆள்கிறான். மகிஷாசுரனின் அட்டூழியங்களை தாங்க முடியாமல் தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவானிடம் முறையிட்டனர். அவர் என்னால் முடியாது, அந்த ஆதிசக்தியால் மட்டும்தான் முடியும். நீங்கள் அந்த காளி தேவியை நினச்சி யாகத்தை நடத்தி அந்த காளி தேவியிடம் முறையிடுங்கள் என்றார். முனிவர்களும் ஒரு யாக வேள்வியை நடத்தியிருக்காங்க. யாகத்திலிருந்து முப்பெரும் தேவிகளோட சக்தி ஒன்றா சேர்ந்து அன்னை லலிதாம்பிகையாய் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. பெண் குழந்தை பிறந்து 10ஆம் நாள் கன்னி பெண்ணாய் உருவம் எடுத்து அன்னை ஆதிபராசக்தியாய் அவதாரம் எடுத்தார். வதம் செய்த நாளைத்தான் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது.
மகிஷாசூரனிடம் கடுமையான யுத்தம் செஞ்சு அவனை.
அன்னை 10 நாட்களும் தன்னோட சக்திகளை ஒன்றாய் சேர்த்து யாராலும் அழிக்க முடியாத அளவுக்கு உருவான அந்த 10 நாளை தான் தசரா என்று நாம் கொண்டாடுகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா குலசை அரசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போந்தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.